Sai दयालं साई कृपालं साई अनंत त्रिगुण स्वरूपं नमो साईनाथं नमो साई।
Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு நான் ஸ்ரீ சாய் பாத பூஜையை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த பூஜையை தினமும் சாய் பக்தர்கள் செய்து வரலாம். இந்த பூஜையை தினமும் செய்ய முடியாட்டி கூட வியாழக்கிழமை கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. இந்த பூஜைக்கு சாய் பாதம் வாங்கி வச்சுக்கோங்க. சாயப்பா ஃபோட்டோ அல்லது விக்கிரகம் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் இந்த பாதுகையை வச்சுக்கோங்க. விக்கிரகமும் படமும் இல்லாட்டினா கூட பரவாயில்ல, இந்த பாதுகாவை மட்டும் கூட நம்ம வச்சுக்கலாம். இந்த சாய் பாதம் இல்லாதவங்க பாபா கோவிலில் இருக்கிற கடையில் கிடைக்கும். மார்பிளில், பித்தளையில், மெட்டலில் இந்த மாதிரி டைப்பில் கிடைக்கும். அதை ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அப்படி இந்த இது உங்களால் போய் அந்த கடையிலையும் வாங்க முடியலை அப்படின்னா, அங்கேயும் கிடைக்கல அப்படின்னா, வீட்டில் ஸ்டென்சில் இருந்தால் ஸ்டென்சிலில் வந்து அந்த பாதம் இருக்கும் இல்லையா, அதில் கூட பாதம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு எப்படி பாதம் வைப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி கூட சாயப்பாவை நினச்சி நீங்கள் பாதத்தை வந்து வரைஞ்சிக்கோங்க. ஒரு தட்டுலையோ இல்லைன்னா பாபாக்கு முன்னாடி ஏதாவது வச்சு வரைஞ்சிக்கோங்க. நமக்கு தேவை அந்த பாதம் தான். இப்போ அந்த பாதம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டீங்க அப்படின்னா, கிடைச்சிருச்சு அப்படின்னா, பாதம் இருக்கிறவங்க நல்ல சுத்தமான தண்ணீர்ல நல்லா அபிஷேகம் மாதிரி செஞ்சுக்கோங்க. பன்னீர், ஜவ்வாது இதெல்லாம் சேர்த்து ஒரு நல்ல அபிஷேகமா அந்த பாதத்துக்கு பண்ணிக்கோங்க. இந்த பாதுகாவை ஒரு பித்தளை தட்டு அல்லது வெள்ளி தட்டுல வச்சுக்கோங்க. சந்தனம் பொட்டெல்லாம் வச்சு பூக்கள் போட்டு நல்லா அலங்காரம் செஞ்சு வச்சுக்கலாம். மஞ்சள் நிற பூக்கள் ரொம்ப நல்லதுங்க பாபாக்கு. நம்ம சாயப்பாக்கு ரொம்ப பிடிச்சது மஞ்சள் நிற பூக்கள் தான். பிறகு அந்த பாதத்தின் மேல ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் நல்லா கொஞ்சம் நசுக்கி போட்டுக்கோங்க. அந்த பாதத்துல நம்பிக்கை, பொறுமை இதை குறிக்கிற வகையில 2 1 ரூபாய் நாணயங்கள் வைக்கணும். அடுத்து நாம இந்த பாதத்திற்கு பூக்களால அர்ச்சனை செஞ்சுக்கலாம். ஷீரடி சாய்பாபா அஷ்டோத்தரம், கமலபாத அஷ்டோத்தரம் அப்படின்னு இருக்குது. இதுல வந்து 108 பாத போற்றி நாம சொல்லி ஒவ்வொரு பூக்களால பாபாவோட பாதத்துக்கு அர்ச்சனை போட்டுக்கிட்டே வரணும். இந்த 108 அஷ்டோத்தரமும் கூகுளில் இருந்து கூட நம்ம டவுன்லோடு பண்ணிக்கலாம். இல்லைன்னா நானும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த பூஜையை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே நல்லா பிள்ளையாரை நல்லா வேண்டிக்கோங்க, குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு சாய் அப்பா பாதத்துல நம்மளோட வேண்டுதல், உங்க பிரார்த்தனை என்னவோ அதை நல்லபடியா மனசார வந்து அந்த பிரார்த்தனையை வையுங்க. இந்த பூஜையை தினமும் கூட செஞ்சுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமையாச்சும் செஞ்சுட்டு வரலாம். நம்ம பிரார்த்தனை நிறைவேறுற வரைக்கும் கூட இந்த பூஜையை நாம செஞ்சுக்கிட்டே வரலாம். அதுக்கப்புறம் இந்த பூக்கள் எல்லாம் போட்டு 108 அஷ்டோத்தரம் சொல்லிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தீபாராதனை காட்டுங்க இந்த பாத பூஜைக்கு. இந்த பாதத்துக்கு ரொம்ப சக்தி இருக்குதுங்க. அதே சமயம் அதிக பலன்கள் இருக்குதுங்க. ஷீரடியில கூட சாயப்பாவோட பாதத்தை தான் வேப்ப மரத்தடியில வச்சு பிரதிஷ்டை பண்ணி வணங்கிட்டு வர்றாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த பூஜை தான் இந்த பாத பூஜை. ஷீரடி பாபா சமாதியில கூட பாதம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. நாமளும் அந்த பாதத்தை தொட்டு வணங்கிட்டு வரலாம். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த பாத பூஜையை சாய் பக்தர்கள் கண்டிப்பா உங்க வீட்டுல செஞ்சுட்டு வாங்க. நல்ல பலன் கிடைக்கும். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.